இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸை பத்தி பேச போறோம்.
ஓகே.
இந்தியாவை டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க, சும்மா கிடையாது. இந்தியாவில் வந்து டயபெட்டிஸ் வந்து பார்த்தோம்னா அதிகமாக வரக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸாக மாறிட்டே வருது. இதை வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் நம்ம காமனாக பார்க்குறோம். யங் பீப்புள்ல இருந்து ஓல்ட் ஏஜ், ஆண்கள், பெண்கள், யா- யாரையுமே வந்து பொருட்படுத்தாம எல்லாருக்கிட்டையும் வரக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸாக அந்த டயபெட்டிஸ் மாறிட்டே வருது. எதனால இது வந்து ஒரு மோஸ்ட் காமன் டிசீஸாக மாறுது? What is reason for that?
So நீ சொன்ன மாதிரி ஆஹ் இந்தியா பார்த்தோன்னா diabetes capital of the world அப்படின்றது இப்போ மட்டும் கிடையாது, காலங்காலமா இந்த விஷயம் இருக்கு. ஸோ இதுல ஒன்னு பார்த்தோன்னா the amount of population. இப்போ நம்ம வந்து பாப்புலேஷன்ல பார்த்தோன்னா லைக் எப்போ சைனா அண்ட் இந்தியா எப்பவுமே ஒரு ஒரு சின்ன மார்ஜின் டிஃபரன்ஸ்ல தான் இருக்கும். ஸோ Population வந்து ஆஹ், ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
Yes.
அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்மெண்ட் இன் the medicine, மெடிசன்ன்றதை விட டயக்னோசிஸ், நம்ம டெஸ்டிங். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மற்ற கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் வந்து மெடிக்கல் ரிலேட்டட் டெக்னாலஜிஸ் எல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கு. நீ சும்மா ரோட்ல இறங்கி நடந்தாலே நூறு மீட்டருக்கு ஒரு லேபை நம்மளால பார்க்க முடியும்.
Okay.
அது அர்பன் பிளேஸா இருந்தாலும் சரி, இல்ல ரூரல் பிளேஸா இருந்தாலும் சரி. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் டெஸ்டிங் அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ், அதிகமா சொல்லலாம். அண்ட் இதெல்லாம் இன்னொரு சைடு இருந்தாலுமே இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது உனக்கு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் பத்து புள்ளியே ஒரு கோடி மக்கள் பார்த்தீங்கன்னா டில் டேட்ல வந்து இந்தியால டயபெட்டிஸ்னால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா இதுல ரொம்ப ஷாக்கிங்கானது என்ன அப்படின்னா சராசரியா ஒரு வருஷத்துக்கு நாற்பது லட்சம் பேர் புதுசா ஆட் ஆயிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஆஹ் அப்படி பார்க்கும்போது உனக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்குமே சில மெடிக்கல் ரிலேட்டட் ரிசர்ச் எல்லாமே ரிசர்ச் டேட்டாஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்தாச்சுன்னா அந்த நம்பர்லாம் வந்து கண்ணாபின்னான்னு போகுது. ஸோ இதே இந்த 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 ஒரு பேஸ்ல வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாம இல்ல ப்ராப்பரா நமக்கு ஒரு புரிதல் இல்லாம நம்ம டிராவல் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த டயபெட்டிஸ்ல இந்தியா is the capital அப்படின்றது ஆஹ் நம்ம கண்டிப்பா இன்னும் அடுத்த ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு நம்ம தக்க வச்சுட்டே தான் இருப்போம்.
Okay. ஓகே பாலா, நம்ம ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்ட்ங்கிற ஒரு சட்டம் இருக்கு. நைன்டீன் ஃபோர்ட்டில கொண்டு வந்தாங்க. ஆஹ் இந்த இந்த சட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸை வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்.
லுக், இந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு சொல்றோம் இல்லையா?
ஓகே.
இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்ல வரக்கூடிய சேஞ்சஸ் தானே வரக்கூடியது. லைஃப் ஸ்டைல் டிசீஸ் சொல்லும்போது இதை நம்ம சேஞ்ச் பண்ணலாமா, குறைக்கலாமா, ஆர் இந்த டிசீஸை வந்து நம்ம டோட்டலி வந்து இல்லாம ஆக்கலாமா? அண்ட் அதே மாதிரி இந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம கிளாசிஃபை பண்றது? ஸோ இதை பத்தி எனக்கு ஒரு ஐடியா தாங்க.
ஸோ ஜென்ரலி பார்த்தோம்னா நம்ம காமனா பார்க்கறது ரெண்டு type. So type one and type two. நம்ம அதை தாண்டி ரொம்ப டீப் கிளாசிஃபிகேஷன்லாம் போக வேண்டாம், லைக் பெருசா அதை வந்து புரிய வைக்க முடியாது. ஸோ இந்த டைப் ஒன் அப்படின்றது it's because of auto immune problem. So auto immune problem சொல்லும்போது நீ காமனா இப்போ டயபெட்டிஸ் அப்படின்றது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற குளுக்கோஸ் இருக்குல்ல, ஸோ இந்த குளுக்கோஸ் வந்து நமக்கு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும்.
Okay
ஸோ அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னா இன்சுலின் தேவை. ஸோ இந்த இன்சுலின் வந்து ஒன்ஸ் நமக்கு பற்றாக்குறை ஏற்படும் போது நம்மளோட குளுக்கோஸ் லெவல் உடம்புல அதிகரிக்கும். ஸோ அப்படிதான் நம்ம வந்து அதை டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரேம் பண்றோம்.
okay
ஸோ இதுல நீ இந்த type one and type two அப்படின்றது தான் நம்ம காமனா பாக்குற கிளாசிபிகேஷன்.
yes
ஸோ டைப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ இம்யூன் கண்டிஷன் எப்படின்னா அந்த இன்சுலின் செல்ஸ் ஆனதை நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து டிஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சிடும்.
okay
ஸோ அப்படி டிஸ்ட்ராய் பண்றதுனால நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம உடம்புல வந்து இன்சுலின் இருக்காது, ரைட்? ஸோ அதனால வரக்கூடியதான் டைப் ஒன்.
okay
ஸோ இந்த டைப் ஒன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதோட இன்சிடென்ட் ரேட் அப்படின்னா ஒரு அஞ்சுல இருந்து பத்து சதவிகிதம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அண்ட் டைப் டூ அப்படின்றது because of life style changes, like நம்மளா வந்து அடாப்ட் பண்ணிக்கிறது.
okay
அண்ட் then and இதுலயுமே நமக்கு வந்து ஒரு ஜெனட்டிக்கோட ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்க தான் செய்யுது. பட் இதோட ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா ninety to ninety five percentage.
okay okay ம் ஸோ என்னோட நான் அந்த பழைய பழைய நேரமே கேட்ட கொஸ்டினை அதை கண்டினியூ பண்ணுறேன். இந்த இது வந்து கியூரபிள் டிசீஸா நான் கியூரபிள் டிசீஸா? நம்ம லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம். ஸோ லைஃப் ஸ்டைலா லைஃப் ஸ்டைலாக இருக்கும்போது இதை நம்ம வந்து அஹ், குறைக்கிறதுக்கான ஒரு நோயா ஆர் டோட்டலி கியூரபிள் டிசீஸா இது?
ஸோ டோட்டலி கியூரபிளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது வந்து it's controversial question, because reverse ஆனவங்களும் இருக்காங்க அண்ட் லைஃப் லாங் மெடிக்கேஷன்ல போறவங்களும் இருக்காங்க and life long life style சேஞ்சஸ்ல டிசிப்ளினா follow பண்ணி மெடிசன் எடுக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க.
okay ம்
So it depends on their individual body capability or capacity. Like நீ வந்து உனக்கு இருக்கு ஆர் வந்துருச்சு அப்படின்றது வந்து தெரிஞ்ச அப்புறமா நீ என்ன மாதிரியான விஷயங்கள் நீ ஃபாலோ பண்ற, லைக் ஒரு டயட் ஆகட்டும், பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆகட்டும், உன்னோட ஸ்லீப் ஆகட்டும், உன்னோட ஸ்ட்ரெஸ் லெவல் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி ஆன விஷயங்களை வந்து நீ எப்படி ஈக்குவலா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீ உன்னோட லைஃப்ல சிங்க்ரனைஸ் பண்றியோ, ஸோ அதை பொறுத்து நீ மெடிசனுக்குள்ள போகணுமா வேண்டாமா, இல்ல லைஃப் டைம் வரைக்கும் ஒரு மினிமல் டோசேஜ் ஆஃப் மெடிசனை நீ ஃபாலோ பண்ணணுமா, இல்ல உன்னோட உடம்பு வந்து அதை ரிவர்ஸ் பண்ணுது அப்படின்றதெல்லாம் it's a long time process. So நம்ம வந்து ஒரு சிங்கிள் சென்டென்ஸ்ல நம்மளால அதை வந்து சொல்ல முடியாது.
ஓகே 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 பாலா, இப்போ வந்து இந்த டயபெட்டிஸுக்கான மெயின் ரீசன் சுகர்னு சொல்றோம் இல்லையா?
இந்த சுகர் கன்சம்ஷன் வந்து பார்த்தோம்னா ரிச் புவர் இந்த மாதிரி ஒரு டிவிஷன் எடுத்துக்கிட்டு, ரிச் தான் வந்து பார்த்தோம்னா அதிகமான சுகர் கன்சம்ஷன் இருக்காங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான் அதிகமான சுகர் கன்சம்ஷன் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லி ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து அஹ், ஒரு அஹ், ஒரு டிஸ்பாரிட்டி உண்டு பண்ணுதா? அந்த டிஸ்பாரிட்டி சொல்லும்போது புவர் பீப்புள் வந்து ஸ்டில் அதிகமாக டயபிட்டிஸ் வரல, middle class family and upper middle class ஃபேமிலிக்கு வந்து அதிகமாக டயபிட்டிஸ் இருக்கு, இந்த மாதிரி ஒரு டிஸ்பாரிட்டி இருக்கா?
ஸோ முன்னாடி பார்த்தேன்னா நைன்டீன் நைன்டிஸ்ல எல்லாம் டயபெட்டிஸ் அப்படின்றதே ஒரு ரிச் மேன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் இது வந்து பணக்கார பணக்கார வியாதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
லைக் உனக்கு அதிக அளவுக்கு அதிகமா காசு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு வியாதி அப்படின்றத மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இப்ப பார்த்தேன்னா உனக்கு வந்து யாருக்கு வேணாலும், because யாருக்கு வேணாலுமே வருது. அதுல வந்து பாவம் பணக்காரன் அது பாரபட்சம் பாக்குறது இல்லை. ஏன்னா ஒண்ணு நீ சொன்ன மாதிரி சுகர் அப்படின்ற வார்த்தை அது வந்து நம்ம வந்து சீனி ஆர் சர்க்கரை அப்படின்ற ஒரு லெவலோட நம்ம லிமிட் பண்ண முடியாது.
ம்.
சுகர்ன்றது ஃப்ரூட்ஸ்லயும் இருக்கு, ரைஸ்லயும் இருக்கு, நிறைய நம்ம சாப்பிடுற அன்றாட நம்ம சாப்பிடுற எல்லா பதார்த்தத்திலுமே பார்த்தோன்னா சுகர் அப்படின்ற கண்டென்ட் காமனா இருக்கு. ஸோ ஏன் வந்து அவங்க சுகர் அப்படின்றத இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்லி நம்மளோட பதார்த்தத்துல எல்லாம் யூஸ் பண்றது வந்து ரிஃபைன்டு சுகர், அதே மாதிரி refined food products like junk foods ஆகட்டும், அதே மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட் ஆகட்டும், அண்ட் அதே மாதிரி இந்த மைதா பேஸ்டு ஃபுட் ஐட்டம்ஸ் ஆகட்டும்.
Okay
ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து எக்ஸஸா எக்ஸஸா நம்ம உடம்புல நம்ம அளவுக்கு நம்ம உடம்புக்கு தேவையானதை தாண்டி நம்ம வந்து நம்மளோட கன்சம்ஷன் இருக்கு. அது maybe because of the taste அப்படின்னு கூட சொல்லலாம். And easily availability.
okay
So வந்து பார்த்தீங்கன்னா இப்ப எல்லாம் ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரி இப்போ அர்பன் லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுல உட்காந்துட்டு ஒரு ஒரு மூவி பாக்குறாங்க அப்படின்னா உனக்கு வந்து கஷ்டமே படாம வந்து வீட்டுல உட்காந்துட்டு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஆர்டர் போட்டு அதை உட்காந்து அந்த மூவி முடியும் போது அந்த ஐநூறு ரூபாய்க்கான பொருளையும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.
ம்
பட் அது அவங்க உடம்புல என்ன மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றத அவங்க வந்து யோசிக்கிறதே கிடையாது.
yes
அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து late night dinner.
okay
So late night dinner அப்படின்றது லைக் நீ வந்து ஒரு ஏழு மணி ஜென்ரலி பார்த்தீங்கன்னா நமக்கு சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது நம்மளோட டின்னர் முடியணும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு சயின்டிபிக் அஸ் வெல் அஸ் ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு ஒரு தாட். ஸோ அப்படி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ஹெல்த்தியா இருப்போம் அப்படின்றது அதோட அர்த்தம்.
okay
பட் இப்போ யார் அந்த மாதிரி சாப்பிட்றா? ஆஃபீஸ்ல இருந்து வரதே ஏழு மணி எட்டு மணி. ஸோ வீட்டுல வந்து சேரும்போது டிராஃபிக் எல்லாம் தாண்டி வரும்போது ஒன்பது மணி.
yes
இப்போ நான் சொல்றது எல்லாமே ஒரு urban life style.
general yes
So வந்து அதுக்கப்புறம் ஒரு பத்துல இருந்து பதினோரு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு இமீடியட்டா நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த வந்த அலைச்சல் பிளஸ் சாப்பிட்ட ஒரு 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 ஃபெட்டிக்னஸ் எல்லாத்துலயும் சேர்த்து நம்ம வந்து ஈஸியா டப்புன்னு வந்து தூங்கிடும்.
tiredness தூங்கிடும்.
ரைட்? ஸோ இது எல்லாமே என்ன பண்ணுவோம்னா உனக்கு வந்து அந்த அந்த சுகர் ஆனது நம்ம அந்த கார்போஹைட்ரேட் ஆனது ப்ராப்பரா ப்ராசஸ் ஆகவே செய்யாது, உனக்கு ப்ராப்பரா மெட்டபலைஸ் ஆகாது.
Yes yes
ஸோ இதெல்லாம் என்ன ஆகும்னா ஃபேட்டா வந்து உன் உடம்புல வந்து தங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டர்.
okay brother ஓகே, அண்ட் நம்ம நான் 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 நேரமே கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் கிளாசிஃபிகேஷன் கேட்டிருந்தேன் இல்ல? இந்த கிளாசிஃபிகேஷன்ல வந்து நீங்க சொன்ன டயபெட்டிஸ் டூ வந்து அஹ், இது லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வரக்கூடியதுன்னு சொன்னேன். இதுல நம்ம இந்தியால வந்து உன்னோட ஆன்சர் பிரகாரம் நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, டயபெட்டிஸ் டூ தான் வந்து மோஸ்ட் காமனா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அதான் நான் சொன்னேன்ல, ninety to ninety five percentage type two தான் வந்து ப்ரிவலண்டா இருக்கு.
ஓகே ஓகேடா. தென் லுக், நான் ஃபர்ஸ்ட் ஒரு டிஸ்பாரிட்டி சொன்னேன், ரிச் வர்சஸ் புவர். இந்த ரிச் வர்சஸ் புவர்ல வந்து நீங்க சொல்லிட்டா முன்னாடி வந்து இது பணக்கார ஒரு நோயா இருந்துச்சு, தற்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாரபட்சம் பார்க்காம புவர் பீப்புளுக்கு இது வருதுன்னு சொன்னேன். பட் இந்தியால வந்து இந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல தான் அதிகமா வருது இல்லையா? சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல தான் அதிகமா இருக்கிறது மாதிரி நம்ம ரிப்போர்ட்ல பாக்குறோம். நீ சொன்ன ரிச் புவர் டிஸ்பாரிட்டியும் இதையும் நம்ம லிங்க் பண்ணலாமா? ஏன்னா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து ஆல்ரெடி ரிச்சா இருக்காங்க, நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து ஆல்ரெடி புவரா இருக்காங்க. எப்படி உன்னுடைய ஆன்சர்?
கண்டிப்பா அது ஒரு ஆங்கிள் பார்த்தேன்னா நம்ம சொல்லலாம். எப்படின்னா, இப்போ வந்து நார்த் இந்தியா பொறுத்த வரைக்கும் சில ஆஹ், வளர்ச்சி அடைஞ்ச மாநிலங்கள்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீ மகாராஷ்டிரா எடுத்துக்கோ. இப்போ வந்து டெவலப்பிங் ஸ்டேட்ல பார்த்தோன்னா குஜராத் எல்லாம் இருக்கு. அண்ட் ஆனா அப்பயுமே சவுத் இந்தியன்ஸ் தான் பார்த்தோன்னா south southern state of India தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருக்கிற ரீசெண்டா ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் சர்வேல பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. And subsequently Kerala, Andhra Pradesh, Karnataka and then Punjab.
okay
And நீ சொன்ன மாதிரி இதுல ஒரு அஹ், ஒரு ஆங்கிள் வந்து நம்மளால அதை வந்து கோயின்சைட் பண்ண முடியும். எப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஸ்டேட்ல தான் பார்த்தீங்கன்னா அர்பனைசேஷன் அதிகமாயிட்டே போகுது.
எஸ் கரெக்ட்.
அண்ட் நம்ம இந்த பர்டிகுலர் ஸ்டேட்ல பார்த்தோம்னா மத்த மாநில வெளி மாநிலங்கள் இருக்குல்ல, North Indian states like North Indian, North West, North East, like Biharis, அது மாதிரி வந்து அஹ், ஒடிசா மக்கள் அண்ட் பங்களாதேஷ் அண்ட் then இவங்க யூபி காரங்க. ஸோ இந்த மாதிரியான மக்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி வேஜஸ்க்கு நம்ம நம்மள மாதிரியான சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னமும் அவங்க வந்து அந்த ஒரு பிசிக்கல் ரிலேட்டட் ஜாப்ல தான் இருக்காங்க. லைக் டெய்லி அந்த உடல் உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதிகமாவே தான் இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது உன்னோட ஒரு ஆஸ்பெக்ட்ல கண்டிப்பா சவுத் இந்தியன்ஸ்ல வந்து இந்த அர்பனைசேஷன் அதிகமாக அதிகமாக கண்டிப்பா இந்த இன்சிடென்ஸ் ரேட் அதிகமாகுது அப்படின்றது வந்து கண்டிப்பா நம்மளால புரிஞ்சு புரிஞ்சுக்கலாம். அப்படி கூட நம்ம அதை எடுத்துக்கலாம்.
நம்ம பாரு, நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு டிஸ்பாரிட்டி பார்த்தோம் இல்லையா? ரிச் அண்ட் புவர் அண்ட் அதே மாதிரி North Indian state, South Indian state, இந்த மாதிரி டிஸ்பாரிட்டிஸ் பார்த்தோம். அடுத்த டிஸ்பாரிட்டி எனக்கு என்ன தோணுதுன்னா, old people versus young people. முன்னாடி வந்து ஓல்டு பீப்புளுக்கு மட்டும் தான் டயபிட்டிஸ் இருந்துச்சு. தற்போது வந்து யங் பீப்புளுக்கு இந்த டயபிட்டிஸ் வருது. இதற்கான மெயின் ரீசன் என்னது? ஓவர் கன்சப்ஷன் ஆஃப் சுகரா? வேற ஏதாச்சும் ரீசன்ஸ் இருக்கா? ஆர் அவங்க வந்து ஹெல்த் ஹெல்த் ரொம்ப மெயின் ஃபேக்டரா எடுக்காம இருக்காங்களா? என்ன ரீசன் அதுல?
அண்ட் கரெக்ட், நீ சொன்ன மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலதான் டயபெட்டிஸ் அப்படின்ற விஷயம் நம்ம வந்து டயக்னோஸ் பண்ணுவோம். பட் இப்போ வந்து ஈவன் டுவெண்ட்டிஸே டயக்னோஸ் பண்றோம். அண்ட் தேர்ட்டிஸ்ல பார்த்தோன்னா அதிகமான ப்ரிவலன்ஸ் ரேட் இருக்கு. ஸோ சாப்பாடு மட்டும்தான் ஒரு காரணமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸோ இந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்றது it's not limited to food alone. So இது என்னன்னா first and foremost long working hour. இப்போ பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி இப்போ ஒரு அர்பன் பிளேஸை வந்து நீ கம்பேர் பண்ண அப்படின்னா சிட்டி லைஃப் ஸ்டைல்ல வாழ்றவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பார்த்தீங்கன்னா sitting kind of job. So ஒரு ஏசி ரூமுக்குள்ள, ஃபார் சிம்பிளா சொல்லணும்னா ஐடி பீப்புள். ஸோ ஐடில ரொம்ப எம்ப்ளாய்டா இருக்கிறவங்களோட சதவிகிதம் ரொம்ப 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 அதிகம். ரைட். ஸோ அப்படி வந்து ஒரு லாங் சிட்டிங் ஹவர்ஸ், லைக் ஒரு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வந்து அவங்க உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறாங்க. இதுல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். சாப்பிடணும், ஸ்கிரீனுக்கு முன்னாடி உட்காரணும், தூங்கணும்.
எஸ் எஸ்
ஸோ இது இதுதான் ஒரு சைக்கிள்.
தூங்கணும் யா
ஓகேவா? அண்ட் இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா it's very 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 minimal. Like ஒரு ஒன் பர்சன்டேஜுக்கும் கம்மியான மக்கள் தான் இதெல்லாம் பிரேக் பண்ணி அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வராங்க. பை மீன் ஆஃப் ஜிம் ஆகட்டும், இல்லை யோகாவாகட்டும், இல்லை any kind of sports.
Sports.
So இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம் stress. So stress level, stress management அப்படின்றது it's very very poor. அது வீட்டில் தொடங்கி ஆஃபீஸ் வரைக்குமே எல்லா இடத்துலயும் ஒண்ணு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள பிரச்சனையா இருக்கும், இல்ல ஃபினான்ஷியல் பிரச்சனையா இருக்கும், இல்ல வந்து ஒர்க் பண்ற பிளேஸ்ல வந்து கலீக் கூட வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கும்.
ஜாப்.
இந்த மாதிரி நம்ம சுத்தி இருக்கிற ஒவ்வொரு சுச்சுவேஷன்ல பார்த்தோன்னா ஏதோ ஒரு விஷயம் நம்மள வந்து அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே நம்மள வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் அப்படின்றது டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் வந்து மிக முக்கியமான ஒரு காரணின்னு தான் நான் சொல்லுவேன் ஜென்ரலி. ஏன்னா உனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கும்போது நீ என்னதான் மெடிசன் எடுத்துக்கிட்டா கூட உனக்கு வந்து டயபெட்டிஸ்ல சுகர் லெவல்ல பார்த்தீங்கன்னா பெரிய டிஃபரன்ஸே தெரியாது. இதே வந்து உனக்கு வந்து கொஞ்சம் நீ ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்ல இருக்க அப்படின்னா உனக்கு ஒரு மினிமல் டோசேஜ்ல வந்து நல்ல ஒரு ஒரு ரேஞ்ச் ஆஃப் டிஃபரன்ஸ் வந்து தெரியும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா உனக்கு லேக் ஆஃப் ஸ்லீப். ஸோ இது ரெண்டு விதமா நம்ம பார்க்கலாம். ஒன்னு because of over exhaustion, like வந்து அன்ஈவன் அன்டைம்ல இருக்கிற job, like night shift, or வந்து ஒரு மாதிரி மத்தியானம் தொடங்கி மிட் நைட் வரைக்கும் வேலை பார்க்குற கைண்ட் ஆஃப் ஷிஃப்ட். அண்ட் இதனால நம்மளோட தூக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாகுது. அண்ட் இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம்னா யங் ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீன் டைம்ஸ் அதிக நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன், லேப்டாப்ல ஸ்பெண்ட் பண்றது, கேம்ஸ் ஆடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்ப ஆரம்பிக்கும்னா ஒரு நைட்டு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேல ஆரம்பிச்சா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் வந்து போனை உட்காந்து நோண்டிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தூக்கம் ஒரு பத்து நாள் கண்டினியூஸா நீயே வந்து போனை நோண்டிட்டே இருந்தேன்னு வையேன் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும். ஸோ உன்னோட அந்த ஸ்லீப் ஹார்மோன்ஸ் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ உனக்கு வந்து தூக்கமானது வந்து குவாலிட்டி ஸ்லீப் அப்படின்றது சுத்தமா இருக்காது.
எஸ்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, சாப்பாடை தாண்டி இது எல்லாமே ஒரு பெரிய ஒரு டயபெட்டிஸ் வர்றதுக்கான ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டர்ஸ்.
Yes. ஓகே பாலா, ரைட். எனக்கு சில விஷயங்கள் கரெக்டாக புரிஞ்சுது எனக்கு. அஹ், இன்னொரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம அஹ், இந்த ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய விஷயங்கள் அதில் இருக்குல்ல. சுகர் இருக்கு, ப்ரோட்டீன் இருக்கு, கார்போஹைட்ரேட் இருக்கு, இந்த அதே மாதிரி ஃபேட் இருக்கு. இதுல வந்து உண்மையில வந்து எந்த சுகர்னால நமக்கு வந்து டயபிட்டிஸ் வரும்? கார்போஹைட்ரேட்னால டயபிட்டிஸ் வருமா? புரோட்டீன்னால எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு டயபிட்டிஸ் வரும்? ஸோ எது நிறைய சாப்பிடணும், எது கம்மியாக சாப்பிடணும்?
ஸோ இதுல பார்த்தேன்னா, நம்ம வந்து அப்படி வந்து ஒரு ஒரு இதனாலதான் இந்த ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்ல சாப்பிட்டாதான் டயபெட்டிஸ் வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஊர்ல பார்த்தோன்னா, இந்த தண்ணியில வந்து முக்கிச்சு ஆத்துல எல்லாம் முன்னாடி மண் அள்ள போவாங்க தெரியுமா?
எஸ் எஸ்
அவன் பார்த்தேன்னா காலையுமே ஒரு பத்து பரோட்டா சாப்பிடுவாங்க.
ஐயா.
மத்தியானம் பார்த்தோன்னா ஒரு ஒரு பிளேட் ஃபுல்லா வந்து சாதம் இருக்கும். நைட்டும் அதே மாதிரி குறைஞ்சது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பரோட்டா சாப்பிடுவாங்க.
சோறு சாப்பிடுவோம். ஆமா.
அவங்க உடம்பு பார்த்தீங்கன்னா ah ah Lorry drivers, physical work பண்றவங்க.
Lorry drivers lorry drivers especially lorry driver.
அவங்க பரோட்டா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, பரவலா வந்து அதை பத்தி நிறைய டாக்டர்ஸ், நிறைய மெடிக்கல் ரிசர்ச் இருக்கு. அஹ் இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சே ஒருத்தர் வந்து நம்ம ஊர்லயே, நம்ம வீட்டு பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருஷமா ஒரு ஃபீல்டு ஒர்க் பண்றாரு. அது பாத்தீங்கன்னா வயிறுல பார்த்தீங்கன்னா கட்டிங் கட்டிங்கா பழனி படிக்கட்டு மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆனா அவரோட சாப்பாடு லைஃப் ஸ்டைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு வேளையும் வந்து சாதம் தான் சாப்பிடுவாரு. ஆனா அவருக்கெல்லாம் வந்து இன்னைக்கும் அவர் வந்து நல்ல பிசிக்கலி நல்ல ஃபிட்டா தான் இருக்காரு, ஆக்டிவா தான் இருக்காரு.
ஹெல்த்தியா இருக்காரு.
அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து எனக்கு ஏன் வேற எனக்கு விவரம் தெரிஞ்சு அவருக்கு ஒரு காய்ச்சல் வந்தது கூட எனக்கு தெரியாது. இது எப்படின்னா, நீ வந்து எவ்வளவு நீ வந்து இன்டேக் எடுக்கிறியோ, கேலரிஸ் நீ எடுக்கிறியோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து நீ அந்த அந்த கலரி நீ பேர்ன் பண்றியா அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே பாலா.
நீ உனக்கு வந்து சுத்தமா நீ உனக்கு ஈட்டிங் மட்டும்தான், புல்லிங் மட்டும்தான் ஆயிட்டே இருக்கு.
ஓகே ஓகே.
பட் வெளியில வந்து ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை அப்படின்னா, அந்த அமௌண்ட் ஆஃப் கலரி நீ வந்து இன்டேக் பண்ண கலரி சுத்தமா பேர்ன் ஆகல அப்படின்னா, கண்டிப்பா அது வந்து உடம்புல வந்து ஃபேட்டா கன்வெர்ட் ஆகும். உனக்கு வந்து பெல்லி ஃபேட் அதிகமாகும். அண்ட் இதனால வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும். இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது ஆப்வியஸ்லி உனக்கு வந்து சுகர் லெவல் உடம்புல அதிகமாக தான் செய்யும்.
ஸோ நீ சொன்னது நீ சொன்னதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ சுகர் சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. லிமிட்டட் லிமிட்டடா சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா, ஆர் ஸ்போர்ட்ஸ் ஆர் என்ன ஜிம் ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்கன்னா, நீங்க ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல வாழலாம்.
கண்டிப்பா.
இதுல வந்து கரெக்ட் தானே நான் சொன்னது?
கண்டிப்பா, கண்டிப்பா. அண்ட் இன்னொரு விஷயம் நீ கேட்ட கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா, நம்ம புரதச்சத்துன்றது நம்ம வந்து நிறைய நம்ம லேக் பண்றோம். லைக் நம்ம டயட்ல பார்த்தீங்கன்னா, நீ ஒரு பிளேட் நம்ம வந்து ஒரு மீல் சாப்பிட்றோம்னா, அந்த மீல்ல அந்த பிளேட்ல பொறுத்த வரைக்கும் எழுபது சதவிகிதம் பார்த்தீங்கன்னா நமக்கு கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கும்.
யா, கார்போஹைட்ரேட் சொல்லும்போது எக்ஸாம்பிள் ஆ எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட் சொல்லும்போது என்னெல்லாம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து கார்போஹைட்ரேட்ஸ்ல வரும்?
ரைட்? அது ஏதோ ஒரு ஆகட்டும், தோசை ஆகட்டும். ஆ கார்போஹைட்ரேட்ன்னு சொல்லும்போது நம்ம வந்து அரிசி மட்டும் கிடையாது. அ சாதம் மட்டும் கிடையாது.
ஓகே
அது இட்லி, தோசை இது எல்லாமே வந்து மாவுல பண்றது தானே. அரிசியில பண்றது தானே.
ஓகே ஓகே ம்
அண்ட் நெறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சோறு சாப்பிட்டா தான் பிரச்சனை அப்படின்னு நினைப்பாங்க. சோறு மட்டும் கிடையாது. பிரியாணியும் சாதத்துல பண்றது தான். ஃப்ரைட் ரைஸும் சாதத்துல பண்றது தான்.
ஓகே
ரைட். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு நார் ஆவரேஜா ஒரு ஒரு சவுத் இந்தியன் சாப்பிடுற ஒரு ஒன் மீலோட ஒரு பிளேட்ட எடுத்து நம்ம மெஷர் பண்ணோம்னா, எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கும். புரோட்டீன் அப்படின்றது ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்கும். ரைட். ஃபைபர் அப்படின்றது மிக மிக குறைவா தான் இருக்கும்.
ஓகே
ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். Yeah yes
ஆனா இது என்ன ஆகணும்னா, இது ரிவர்ஸ்ல வரணும். எப்படின்னா, maximum amount of protein and next பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தபடியா வந்து ஃபைபர் அதிகமா இருக்கணும் and least amount of carbohydrates. So இந்த ஒரு போர்ஷன்ல நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த சுகரோட அந்த இன்சுலின், அந்த சுகர் ஸ்பைக் அப்படின்ற விஷயம் கண்டிப்பா குறையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
okay
ஏன்னா அந்த புரோட்டீன் புரதம் அப்படின்றது நம்ம வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரோட சாப்பாட்டுலயுமே புரதம் அப்படின்றது நம்ம வந்து நமக்கு லேகிங் தான். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது.
okay
ஏன்னா புரோட்டீன்ஸ்க்கு நம்ம அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. அண்ட் அதை பத்தின அவேர்னஸும் ரொம்ப கம்மி. பட் and அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு மிஸ்டேக் என்னன்னா, நம்ம ஒரு நான்வெஜ் மீல் சாப்பிட்றோம்னா அந்த இடத்துல ஒரு மீன் குழம்பு இருக்கும், ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும், ஒரு சிக்கன் கிரேவி, எல்லாமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜா தான் இருக்கும்.
yes
அங்க வந்து அப்ப அந்த நான்வெஜ் மீல் சாப்பிடும்போது நம்ம வெஜிடபிள்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டோம்.
yes
ஆனா ஆமா, ஆனா நீ வந்து புரோட்டீன் கன்சம்ஷன் பண்ணும்போது அது மீட் ஆகட்டும், இல்ல எக் ஆகட்டும், இல்ல ஃபிஷ் ஆகட்டும், நீ வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து சாப்பிடும்போது அது ஈக்குவலா வந்து காம்பன்சேட் ஆயிடும்.
யோசிக்கவே மாட்டோம். ம்
ஸோ அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
பேலன்ஸ்டா.
ஆனா நம்ம அந்த தப்பு நம்ம அந்த அந்த ஒரு விஷயத்த நம்ம பண்றதே கிடையாது.
Okay Bala.
நான்வெஜ்னு போயிட்டோமா ஃபுல்லா அந்த பிளேட்டோ இலையோ அது ஃபுல்லா நான்வெஜ்ஜா தான் இருக்கும்.
Yes
சாதம் இருக்கும், non veg இருக்கும்.
okay
அந்த வெஜிடபிள்ஸுக்கு வந்து அங்க வந்து இடமே நம்ம கொடுக்க மாட்டோம்.
yes இப்போ
so அதுதான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பா நம்ம பாக்குறேன்.
எஸ் பாலா, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து சுகர் ஓவர் கன்சப்ஷன் பண்றதுனால வரக்கூடிய நோய் டயபெட்டிஸ்ங்கிறத பார்த்தோம். ஸோ எனக்கு இருக்க டவுட் என்னன்னா, ஸோ நம்ம எவ்வளோ தூரத்துக்கு அப்போ சுகர் கன்சப்ஷன் பண்ணணும்? நமக்கு பாடிக்கு வந்து சுகர் கண்டிப்பாக தேவை இல்லையா? சுகர் தேவையா, குளுக்கோஸ் தேவையா? குளுக்கோஸ் வந்து எதுல இருக்கும்? நமக்கு வந்து உண்மையிலே சுகர் தான் தேவையா, ஆர் சுகரோடைய வேற ஏதாச்சும் ப்ராடக்ட் தேவையா? பாடியில நமக்கு என்ன தேவை? ஏன்னா சுகர் ஓவரா சாப்பிட்டா நமக்கு டயபெட்டிஸ் வருங்கிறத பாக்குறோம். ஸோ அப்போ பாடிக்கு என்ன தேவை?
கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி நமக்கு வந்து இந்த கார்போஹைட்ரேட் தான் நம்மளோட ஒரு ஒரு எனர்ஜி ஸ்டோர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு கார்போஹைட்ரேட் நம்ம சுத்தமா அவாய்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நமக்கு தேவையான குளுக்கோஸ் கிடைக்காது.
ஓகே ம்
அண்ட் அதே மாதிரி அந்த குளுக்கோஸ்ல இருந்து நமக்கு அந்த எனர்ஜி அப்படின்ற விஷயம் உற்பத்தி ஆகாது.
ம் ம்
ரைட். ஸோ கண்டிப்பா நம்ம எடுக்கணும்.
ம்
ஆனா நம்ம வந்து லிமிடேஷன்ல எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ரிஃபைன்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, லைக் ரிஃபைன்டு சுகர், இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்றது நல்லது.
ம்
நம்ம ஒரு நார்மலி நீ சும்மா ஒன்றும் இல்லை, நீ ஒரு ஒரு சோடா ட்ரிங்க் எடுத்து குடிச்ச அப்படின்னா அந்த சோடா ட்ரிங்க்ல பார்த்தேன்னா உனக்கு வந்து ஒரு கலரிங் ஏஜென்ட், artificial sweetener, added sugars தான் உனக்கு வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே ம்
ஒரு ட்ரிங்க்லயே பார்த்தேன்னா ஒரு ஒரு மினிமம் ஒரு ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு நீ வந்து சுகரை வந்து நீ கன்சியூம் பண்றதா தான் அதோட அர்த்தம்.
Okay.
ஸோ இதுல வந்து எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் சுகர் சாப்பிட்டாச்சுன்னா உடம்புக்கு நல்லது அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது.
Yes.
நீ முடிஞ்ச அளவுக்கு நீ இந்த மாதிரி ரிஃபைன்டு ப்ராடக்ட்ஸ், ப்ராசஸ்ட் ஐட்டம்ஸ்ல நீ வந்து எந்த அளவுக்கு நீ அவாய்ட் பண்றியோ அந்த அளவுக்கு நல்லது. அண்ட் நீ தாராளமா நீ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ்லயும் வந்து உனக்கு வந்து ஃப்ரூக்டோஸ் இருக்கு, Fructose இருக்கு.
Yes. Sugar.
ஆமா, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பனவெல்லம், அந்த நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே வந்து உனக்கு ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸ் தான் ஸ்வீட்டுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிஃபைன் சுகர்ல பண்ற ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த நம்ம கடலை மிட்டாய், ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அந்த காலத்துல சாப்பிடுறது தெரியுமா, அந்த இலந்த பழம், நம்ம வந்து நம்ம நம்ம ரொம்ப வந்து ஊற வச்ச இலந்த பழம், இந்த மாதிரி இந்த இந்த கண்ட்ரி ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
Yes, ஆமா ஆமா. சின்ன வயசுல அதிகமா செய்யும். ஆமா.
இப்போ வந்து இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள் ஆன்லைன்லயே அவைலபிளா இருக்கு.
யா யா
லைக் வந்து கருப்பட்டியில பண்றது.
எஸ்.
பட் அதுலயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலப்படங்கள் இருக்கதான் செய்யுது. பட் இருந்தாலுமே அந்த ஒயிட் சுகர் அப்படின்ற விஷயத்த கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரியான ஆல்டர்னேட் வந்து என்ன கேட்டாச்சுன்னா சேஃப். பட் அதுல அதுலயுமே again it should be very limited quantity.
Last question Bala. இந்த கொஸ்டின் நான் ஏன் கேட்கறேன்னா, இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினோட கண்டினியூஷன் தான். சுகர் வந்து கண்டிப்பா மினிமம் அமௌண்ட் பாடிக்கு தேவை இல்ல. இப்போ ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால சரிதான் நிறைய ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா, யூடியூப் இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு விஷயம் வந்துட்டே வருது. சுகர் ஃப்ரீ, நம்ம சுகர் வந்து சாப்பிடாம இருக்கணும், சுகர் வந்து நம்ம எது எது எதுவுமே எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது மாதிரி ஒரு அட்வைஸ்மெண்ட் போகுது. இப்போ ரீசெண்ட்லி என்னுடைய நான் கேம் விளையாடும் போது, நான் ஷட்டில் விளையாடும் போது என்னோட ஒரு ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சுகர் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டார். சுகர் ஸ்டாப் பண்ணதுக்கு பிறகு அவருடைய பாடி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா டென் கிலோகிராம் குறைஞ்சிருக்கு. அவர் ரொம்ப மெலிஞ்சு மெலிஞ்சு மெலிஞ்சிட்டு இருக்காரு. இந்த மாதிரி என்டையர்லி சுகர் அவாய்ட் பண்ணும்போது என்ன இஷ்யூஸ் வரும்? என்டையர்லி எப்படி சுகர் அவாய்ட் பண்ணலாமா?
ஆ கண்டிப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தோன்னா இட்ஸ் ஒரு கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின் கூட சொல்லலாம். ஏன்னா நீ இப்போ வந்து ஒரு எக்ஸஸ் வெயிட்ல இருக்க, உனக்கு வந்து பிஎம்ஐ அப்படின்ற விஷயம் தெரியும், பாடி மாஸ் இண்டெக்ஸ்.
ம். ம்.
ஸோ இந்த பாடி மாஸ் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் நைன் அப்படின்றது தான் ஆக்சுவல் வேல்யூ.
Yes.
ஸோ இந்த Value exceed ஆகிருக்கு அப்படின்னா, எக்ஸீட் ஆனா நீ இருபத்தஞ்சுக்கு மேல உன்னோட பிஎம்ஐ இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீ ஒரு நாளைக்கு வந்து W H O World Health Organization பிரகாரம் ஒரு நாளைக்கு மினிமம் நீ வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் பண்ணணும், like speed walking.
Okay. Okay.
And five to seven percentage உன்னோட பாடி வெயிட்டை வந்து நீ கிராஜுவலா குறைக்கணும்.
Okay okay.
ஸோ இந்த ஒரு விஷயத்த அவங்க வந்து ரொம்ப ஹைலைட்டடா சொல்றாங்க.
ரைட்? ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம நீ அந்த பிஎம்ஐல வந்து நீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எக்ஸிடா இருக்குன்னா கண்டிப்பா நீ வந்து ஜீரோ சுகருக்கு போகலாம், தப்பே கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சுகர்னு வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓகே பாலா. ம்
நீ நார்மலா ஒரு கேக் எடுத்தாலுமே அந்த கேக்லயே பார்த்தீங்கன்னா ஒரு seventy percentage white sugar தான்.
sugar எஸ் கரெக்ட்.
ஒரு பிஸ்கெட் எடுத்தாலும் அந்த பிஸ்கெட்லயே ஒயிட் சுகர் தான் இருக்கும். நீ சுகர் ஃப்ரீன்னு போடுறான், ஆனா நீ உள்ள இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ருக்டோஸ், சுக்ரோஸ்ன்னு எல்லாம் எழுதி வச்சிருப்பான். இந்த சுக்ரோஸ் மால்டோ ஆமா, மால்டோடெக்ஸ்ட்ரோஸ்.
சுகர் தான் நைன்டி சுகர் சுகர் தான் நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
சோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் சோர்ஸ் ஆஃப் சுகர் தான்.
Yes yes
அது நீ ஒயிட் சுகர் எடுத்தா என்ன இம்பாக்ட் கொடுக்குமோ அதே இம்பாக்ட் இதுவும் கொடுக்க தான் செய்யும்.
okay எஸ்
அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் நம்ம சவுத் இந்தியன் டயட்லயே பார்த்தீங்கன்னா, நம்ம சும்மா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே அதுலயுமே வந்து அதிகமான நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு சுகர் கண்டென்ட் இருக்க தான் செய்யுது. ஒரு சாதம் சாப்பிட்டாலும் அப்படிதான். ஸோ நம்ம ஒயிட் சுகரை ஜீரோ லெவலுக்கு கட் பண்றதுனால என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அதனால பெரிய தப்பெல்லாம் கிடையாது, நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம். ஓகே பாலா.
பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இப்ப அவங்க வந்து ஒரு டயட் பேட்டர்னை ஃபாலோ பண்றதுல உடம்போட வெயிட் குறைஞ்சாலுமே still they are very active without any physical fatigue or lethargic feel பண்ணல அப்படின்னா it's well and good.
ஸோ ம் Okay Bala. So இப்போ எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் வந்து ஹெல்த் கன்சர்னோட இருந்து அதே மாதிரி டயட்டும் பேலன்ஸாக பண்ணிட்டாங்கன்னா ஸோ டயபெட்டிஸை வந்து வராமல் தடுக்கலாம். இன்கேஸ் வந்துட்டுச்சுன்னா வந்துடுச்சுன்னா அதை குணப்படுத்த முடியாது. மேபி அது ரிவர்சபிளாக இருக்கும், இல்லைன்னா இர்ரிவர்சபிளாக இருக்கும். ஸோ நிறைய சான்சஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் சான்சஸ் இருக்கு. ரிவர்சபிள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இர்ரிவர்சபிள் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துடுச்சுன்னா அதுக்கு பிறகு நீங்க அதை அதை பத்தி தான் யோசிப்பீங்க. ஸோ வராம தடுக்கிறது தான் நம்மளுடைய duty. Prevention is always better than cure. So thank you very much Bala.